நண்பர்களே, காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூருக்கும் ஆத்தூருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கன்றுக்குட்டிகள் எடுத்தோம். 7 கன்றுக்குட்டிகளில் ஆத்தூருக்கு வந்து 2, பெரம்பலூருக்கு 5ங்க. இந்த ஜோடி கன்றுக்குட்டிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 35,500க்கு எடுத்தோம். தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகளுங்க. இது நாளைக்கு நிறசனையில் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா மதிப்பு ஆகும். அந்த மாதிரி கன்றுக்குட்டிகள். இது பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்க்கு எடுத்துச்சு. ஜெர்சி வந்து 26,000 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற கன்றுக்குட்டிகள் வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து 24,000 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. இதெல்லாமே நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள்ங்க. அதாவது பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து 8, 9, 10 மாதம் அதுக்குள்ளே தான் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள். எல்லாமே வந்து நல்ல தெளிவான ப்ரீட் குவாலிட்டியில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. அதாவது பெரம்பலூர்லேருந்து வந்தவங்க நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்க, அவங்க வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது திங்கக்கிழமை ஃபோன் பண்ணிவிட்டு நைட்டே அப்புறம் கிளம்பி வந்துட்டாங்க. இந்த ஜோடி கன்றுக்குட்டியில் பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்க்கு எடுத்துருந்துச்சுங்க. அது கொஞ்சம் லைட்டாக கிராஸ் பிரீடு, அதுதான் ஆத்தூருக்கு போகுது. மீதி எல்லாம் பாருங்கள், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் சூப்பரான தெளிவாக நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். எல்லாமே செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோங்க. அவங்க வந்து வளர்ப்புக்கு தான் எடுத்துகிட்டு போனாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த ஜெர்சி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தலைச்சனுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டர் கறவை தாராளமாக வருங்க. ஏன்னா சிந்தாமணி ப்ரீடு குவாலிட்டி. அவ்வளோதான். ஏற்றுறதுக்கு நம்ம கிளம்பியாச்சுங்க. ஆட்டோ பேசி விட்டோம். தோஸ்து வண்டி தான் போகுது. 7 கன்றுக்குட்டிகள் வந்து தாராளமாக ஏற்றலாம். அந்த மாதிரி வண்டி தான் பேசியிருக்கு. ஏற்றுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆட்டோ வந்து கொஞ்சம் டிராஃபிக்கில் இருக்கனால அங்கேருந்து எடுத்து வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. நண்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா வரவங்களுக்கு போக்கு வண்டி நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. அதாவது நம்ம சந்தையில் அங்கே இங்கே அலைஞ்சு எங்கேயாவது போக்கு வண்டி கிடைக்குமான்னு அலைஞ்சு திரிஞ்சு நம்ம நல்லபடியாக போக்கு வண்டி ரெடி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஏதாவது 1 2 தான் அமையாமல் போயிடும், மற்றபடி அமையுங்க. கன்றுக்குட்டி ஏற்ற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்ச நேரம் விடுங்கப்பா, கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிறோம், ரொம்ப பசிக்குது அப்படின்னாங்க. அப்புறம் அப்படியே விட்டாச்சு, மேய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே அப்படியே பறக்க பற பறன்னு மேய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மேய்ங்க அப்படின்னு விட்டாச்சு. வண்டி வேறு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வண்டி டிராஃபிக்லேருந்து கிளம்பி வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வண்டியும் பார்த்திங்கன்னா வந்துடுச்சுங்க. தோஸ்து வண்டிங்க அந்த வந்துட்டுருக்கு பாருங்கள், வந்துருச்சு. ஏற்ற ஆரம்பிக்க போகிறோங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், வண்டியில் ஏற்றியாச்சு. இந்த மாதிரி கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.